ஹாய், இன்றைக்கி பட்ஜெட் வீடுகளின் வரிசையில் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் வீடு தாங்க பார்க்க போகிறோம். பதினாறு லட்ச ரூபாய்க்கு ஒரு சகோதரனுக்காக ஒரு சகோதரன் கட்டின ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடை வந்து பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பதினாறு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமான்னு நீங்களே கொஸ்டின் கேட்பீங்க. அந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்க. அந்த வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். திருச்சூர் டிஸ்ட்ரிக்டில் பெருங்கோட்டுக்கரைங்கிற ஏரியாவில் ஒரு அதி பயங்கரமான ஒரு வீட்டுக்கு முற்றத்தில் தான் நாம் இப்போ நிற்கிறோம். வெறும் பதினாறு லட்ச ரூபாய்க்கு தன் சகோதரனுக்காக ஒரு சகோதரன் கட்டின ஒரு அழகான வீட்டுக்கு அதோட பரப்பளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்டு தான். மினி கண்டெம்பரரி எலிவேஷன் தான் இந்த வீட்டுக்கு. ரொம்ப சிம்பிள் தான் இந்த எலிவேஷன். அதுக்கு கூடால நாட்டுக்காரங்களையும் குடும்பக்காரங்களையும் மனம் மயக்கக்கூடிய ஏதோ ஒன்று இந்த வீட்டில் இருக்குது. கட்டுமானத்தில் ஒதுக்கமும் நல்ல பிளானும் தான் இதோட இன்னொரு ஹைலைட்டு. முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஜன்னலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஸ்கொயர் ப்ரொஜெக்ஷன் தான் யாரையும் பார்த்த உடனே மயக்கிறதுக்கு நல்ல ஒரு இதாட்டு இருக்குது. செலவு சுருக்கி வீடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவையும் இந்த பிளானையும் நீங்கள் பார்க்கணும். ஒரு லைஃப் ஃபுல்லாக சேர்த்து வச்ச எல்லா பணத்தையும் கொண்டு போய் இன்னொரு ஆளுக்கு கையில் கொடுத்து அவ்வளோத்தையும் வேஸ்ட்டு பண்ணாமல் குறைஞ்ச செலவில் இந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல வீடுகளை உதாரணமாக எடுத்து செய்யுங்க. வீடு கட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ல இருந்து பெயிண்ட்டு, அதோட எலிவேஷன் எல்லாமே அந்த வீட்டு ஓனர் தானே தனித்தனியாக போய் கண்டுபிடிச்சி இதில் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக இந்த வீடு வாஸ்து பார்த்து கிழக்கு முகம் பார்த்து இந்த வீடை வச்சுருக்காங்க. பத்து சென்ட் பூமியில் ஒரு சைடில் தேவையான ஒரு அளவில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. கான்ட்ராக்டரு இந்த வீடை கட்டுறதுக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபா இந்த வீட்டு ஓனர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த வீட்டு ஓனரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான ஆட்களையும் அவங்களே நேரடியாக போய் பார்த்து சந்தித்து அவங்களே நின்று கட்டினதுனால வெறும் பதினாறு லட்ச ரூபாய்க்கு கட்டி முடிச்சிருக்காங்க. மண் குகைகளை வெட்டி எடுத்தது மாதிரி ஒரு அழகான ஒரு சிட் அவுட்டு. இதில் இந்த சிட் அவுட்டை அழகு கூட்டுறது கீழே போட்டிருக்கக்கூடிய அந்த வெட்ரிஃபைட் டைல்ஸ் தான். இது பழைய காலங்களில் மரங்களால் கட்டப்படக்கூடிய விண்டேஜ் லுக்கை கொடுக்குது இந்த சிட் அவுட்டு. சுவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய உட்டன் கலரும் கதவு கொடுத்துருக்கக்கூடிய கலரும் அப்புறம் ஃப்ளோரும் எல்லாமே ஹைலைட்டு தான். ஜன்னல்களை இரும்பில் தான் போட்டிருக்காங்க. இனி உள்ளால உள்ளவைகளை பார்ப்போம். இனி உள்ளே ஏறி பார்த்தா நாகர்கோயிலிருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் எடுக்கிறது வேஸ்ட் ஆகலை. நல்ல இட வசதியோடு இருக்குது உள்ளால. உள்ளே ஏறி வர்றதே ஒரு கெஸ்ட் லிவிங் ரூமுக்கு தான். உட்கார்றதுக்காக போட்டிருக்கக்கூடிய சோஃபா செட்டும் அந்த பதினாறு லட்சத்துக்கு உள்ளாலேயே நின்று இருக்குது. பதினெட்டு எம்எம் கம்பிகள் பிடிக்கப்பட்ட சாலிடு ஸ்டீலில் உள்ள இந்த விண்டோஸு இந்த லிவிங் ரூமை இன்னும் அழகுபடுத்துது. விண்டோ கர்டன்கள் போடாதது ஜன்னல்களோட அழகை இன்னும் கூட்டுது. தரைக்கு ரெண்டுக்கு நாலு சைஸ் உள்ள வெட்ரிஃபைட் டைல்ஸு தான் போட்டிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்து நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு இந்த டைல்ஸ் கிடச்சிருக்கு. டிவிக்காக வைக்கப்பட்ட ஒரு சின்ன ஸ்பேஸும் அதுக்கு கீழே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் தான் இந்த லிவிங் ரூமுக்கு இன்னும் அழகு சேர்க்குது. லிவிங் ஏரியாவிலேருந்து வீட்டோட மற்ற ரூம்களுக்கு போகக்கூடிய என்ட்ரியில் ஒரு விக்டோரியா காலத்தில் உள்ள ஒரு கிளாக்கை தொங்க போட்டிருக்காங்க. இந்த என்ட்ரி வழியாட்டு நாம் போய் சேர்றது கிச்சன், பெட்ரூம், காமன் டாய்லெட்டு, அப்புறம் டைனிங் ரூம் இப்படிப்பட்டதுகளுக்கு காமன் ஸ்பேஸ்லேயே தான். நேராக நடந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பெட்ரூமை பார்ப்போம். நல்ல விசாலமாக இருக்குது இந்த மாஸ்டர் பெட்ரூமு. நல்ல க்ளோஸ் வென்டிலேஷன் உள்ள நல்ல அழகான ஒரு பெட்ரூம் தான். வீடு ஃபுல்லாகவே டிஜிட்டல் வெட்ரிஃபைட் டைல்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. மனமயக்கக்கூடிய சிம்பிளான ஒரு பால் சீலிங். நான் இந்த வீட்டுக்கு நடுலோடி நடக்கும்போது யோசிக்கிறேன், இந்த வீட்டு ஓனர் எவ்வளோ பிளானோடி இந்த வீடை கட்டியிருப்பாருன்னு. ஸ்டோரேஜுக்காக இங்கே ஒரு பெரிய கபோர்டும் வச்சுருக்காங்க. வீட்டில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதனங்களும் ரொம்ப அழகாட்டும் நல்ல ஸ்டாண்டர்டு மட்டும் போட்டிருக்காங்க.
பட்ஜெட் வீடுன்னா விலை குறைஞ்ச சாதனங்களை வாங்கி போட்டு கெட்டக்கூடியதுன்னு சொல்லிட்டு இல்லாமல் நல்ல ஸ்டாண்டர்டான பொருட்களை வாங்கி போட்டு நல்ல அழகாக பண்ணியிருக்காங்க இந்த வீட்டு ஓனரு. இந்த வீட்டு ஓனருக்கு கிடைச்சது மாதிரி நல்ல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்கள் கிடைக்கிறது ஒரு கடவுளோட அனுகிரகம்தான். இனி டைனிங் ஏரியாவை போய் பார்ப்போம். நல்ல விசாலமான ஒரு டைனிங் ஏரியா. இந்த வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேச்சுரலான ஒரு வெளிச்சம் இந்த வீட்டில் எங்கே போனாலும் கிடைக்கிது. நீங்கள் ஒன்று மனசு வச்சீங்கன்னா நல்ல ஒரு ஆர்கிடெக்டோ நல்ல ஒரு இன்ஜினியரோ இல்லாமல் நீங்களே இதே மாதிரி ஒரு அழகான வீடை கட்ட முடியும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தான் இதில் வேணுங்கிறது இருக்குது. ஒரு கிளாசிக் ஸ்டைலில் ஒரு வாஷ் ஏரியாவும் ஒரு ஸ்டோரும் இதில் செட் பண்ணியிருக்காங்க. இனி இதில் உள்ள ரெண்டாவது பெட்ரூமை போய் பார்ப்போம். வீடு ஒரு சொர்க்கம்தான். அந்த சொர்க்கத்தை சொர்க்கமாக மாற்றுறது நாமளும் தான். கடன் பாரம் எதுவுமே இல்லாமல் கையில் இருக்கக்கூடிய தொகையை வச்சு வீடுகளை கட்டுங்க. வீடு கட்டும்போது நீங்கள் நின்று பார்க்காம கூடால இறங்கி வேலைக்காரங்கள் கூடால வேலைக்காரங்களாக நின்று செய்யுங்க. அப்பந்தான் அந்த வீட்டில் உள்ள ஒரு ஈர்ப்பு நமக்கு கிடைக்கும். நல்ல ஸ்டோரேஜ் வசதிகளுடன் கூடிய அழகான பெட்ரூம்கள். இந்த வீட்டோட ரூமுகளுக்குள்ள அளவுகள் உங்களுக்கு தெரியணுன்னா கடைசியில் பிளானில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். கிச்சன் டோரை மரத்துலேயும் கண்ணாடியிலையும் மாட்டு போட்டிருக்காங்க. நாம் ஒன்று ஏறி பார்க்கலாம். நாம் வீடியோக்கள்லையும் வீடுகள்லையும் இதுவரையும் பார்க்காத ஒரு கலர் தான் கிச்சன் கபோர்டுக்கு போட்டிருக்காங்க. மேலே கிளாஸ் டோர் தான் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் உள்ள சுத்தமும் ஹைஜீனிக்கும் நம்மளை கூடுதலாக கவருது. நல்ல அழகாட்டு தான் இங்கே ஒரு ஸ்டாண்டர்டு கிச்சன் செய்திருக்காங்க. இங்கே இந்த கிச்சனுக்கு பேக் சைடில் ஒரு விசாலமான ஒரு ஓப்பன் ஸ்பேஸு வச்சுருக்காங்க.
இதுதான் இங்கே உள்ள காமன் டாய்லெட்டு. இனி நமக்கு இந்த வீட்டோட சிற்பியை அறிமுகமாகும்.
ആ നമസ്കാരം, എൻ്റെ പേര് അജയ് ഘോഷ്. ഈ വീട് എൻ്റെ ജ്യേഷ്ഠന് വേണ്ടിയിട്ട് ഞാൻ പണിയിപ്പിച്ച വീടാണ്. എൻ്റെ ജ്യേഷ്ഠനും അവരുടെ ഫാമിലിയും ബോംബെയിലാണ്. അവർക്ക് നാട്ടിലൊരു ചെറിയ വീട് വേണമെന്നുള്ള ആഗ്രഹത്തിൻ്റെ പേരിൽ ഞങ്ങൾ സ്വയം രൂപകൽപ്പന ചെയ്ത് ഉണ്ടാക്കിയ വീടാണ്. കോൺട്രാക്റ്റൊന്നും കൊടുക്കാതെ ഞങ്ങൾ തൊഴിലാളികളെ കൊണ്ട് സ്വയം മെറ്റീരിയലൊക്കെ സെലക്ട് ചെയ്ത്, മെറ്റീരിയൽ നല്ല ക്വാളിറ്റിയുള്ള മെറ്റീരിയൽ തന്നെ, തീരെ ചീപ്പൊന്നും ആയിട്ടൊന്നും വെച്ചിട്ടില്ല. അങ്ങനെ പണിതൊരു വീടാണ്. പിന്നെ നമ്മളൊരു വീട് പണിയുമ്പോൾ നമ്മൾ സ്വയം ചെയ്യിപ്പിക്കുകയാണ് വളരെ നല്ലത്. കാരണം വെച്ചാൽ നമുക്ക് ക്വാളിറ്റിയുള്ള മെറ്റീരിയൽ ഒക്കെ എടുത്ത് സമയത്തിനുള്ളിൽ തന്നെ ചെയ്യിക്കാൻ പറ്റും. എപ്പോഴും നമ്മൾ നല്ല പണിക്കാരെ തിരഞ്ഞെടുത്ത് ചെയ്യിപ്പിക്കുക. ആ ഈ വീടിന് വന്ന മൊത്തം ചിലവ് എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പതിനാറ് ലക്ഷമാണ്. അത് പതിനഞ്ച് ലക്ഷം വീടിൻ്റെ പണിക്ക് മാത്രം, ഒരു ലക്ഷം ഇൻറ്റീരിയറും കബോർഡും ചെയ്യാനായിട്ട് വന്നു. അങ്ങനെ ഞങ്ങൾ മൊത്തം പതിനാറ് ലക്ഷത്തിന് ഇത് വീട് പണി കഴിപ്പിച്ചു.
இந்த வீடும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இந்த வீட்டோட பிளானு. இந்த வீட்டோட ரூமுகளுக்குள்ள அளவுகள் உங்களுக்கு தெரியணுன்னா பிளானில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள்.